சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெற்றி கனவு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. கனவு கண்டது கனவாகவே மாறிவிடுவோ என்ற நினைவுகளும் உன் மனதில் அவ்வப்போது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? ஆனால் நான் அப்படி இருக்கும்போது உன்னை அப்படியே சும்மா விட்டு விடுவேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். அதிசயத்திற்கு நீ தயாராக இரு. நீ நேசித்தவர் மூலம் எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரத்தான் போகிறது. உன் மனதில் இருக்கின்ற நினைவுகளை நான் ஆசைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் அந்த இசை போட்டு கொண்டே இருக்கின்ற விஷயம் கனவாக நிறைவேறி கொண்டு தான் இருக்கின்றது. நிதர்சனத்திலும் நிஜத்திலும் ஒன்றுமே நடந்த பாடு இல்லை என்று உன் கனவுகளில் நீ என்னென்னமோ நினைக்கின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே, யார் நிலை எப்படி இருந்தாலும் எனக்காக நீ அங்கு வந்து கொண்டிருக்கின்றாய். நான் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு இந்த நொடியிலிருந்து இனி மிக பெரும் மாற்றத்தையும் அதிசயத்தையும் வெற்றியும் தருவதற்காகத்தான் இந்த சாயாகிய நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இனியும் உன் மனதின் குழப்பம் வேண்டாம். எதிர்பார்த்தவர் அப்படியே சென்று விடுவாரோ வரமாட்டாரோ என்ற எண்ணங்கள் மட்டும்தான் உன் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த எண்ணத்தை தெளிவாக இந்த சாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து கொண்டிருக்காதே. நீ எனக்காக செய்வதில் சிறு துளி கூட சந்தேகம் வேண்டாம். ஏனென்றால் சிறு துளி கண்ணீரோடு தான் என் குழந்தையே என்னை நாடி வந்திருக்கின்றாய். இதற்கு மேல் என்ன செய்வது என்ற என்னிடம் கண்ணீர் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். கலங்கி நிற்கும் என் குழந்தையே, உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு துளி அளவு கூட கிடையாது. இதோ உனக்கான பாதையின் பயணத்தை தெளிவாக்கி விட்டேன். இனி நடக்கின்ற செயல்கள் எல்லாம் என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் போது உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எந்த ஒன்றிற்காக என் குழந்தைகள் என்னிடம் காத்து கொண்டிருந்தார்களோ அந்த ஒன்றை தருவதென்று முடிவெடுத்து விட்டேன். இனி நான் சற்றும் தாமதிக்கப் போவதில்லை. உன் வாழ்க்கை நிஜத்தை கொண்டாடுவதற்காக நீ தயாராக இரு. எந்த ஒன்று உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றேனோ அந்த ஒன்றை நான் உனக்காக தக்க நேரத்தில் தக்க சமயத்தில் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றேன். வெற்றியின் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டாலே போதும். நீ எடுத்துக்கொள்கின்ற முயற்சியில் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றியை மட்டும்தான் பெறுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி ஒவ்வொரு நாளும் உனக்காக நீ காத்திருக்கும் விஷயமானது வெற்றியேதான் கிடைக்கப் போகிறது.
எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு நானே உன்னை வந்து சேரப் போகும்போது நடப்பது எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். நான் உனக்கு களம் காணத்தான் போகிறேன். போராட்டத்த களத்திற்கு நானே நீ ரெடியாக வந்துவிட்டாய். இனி நீ எதற்கு மனம் கலங்கினாயோ, எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ, எதற்காக தவமாய் தவமிருந்து எனக்கு இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம் பிடித்து கொண்டு இருந்தாலும் அந்த விஷயத்தை எல்லாம் இப்பொழுது உனக்கே உனக்கென்று நான் கொண்டு வந்தேன். உன் வாழ்க்கையில் என்னை ஜெயிக்க வைப்பதற்காக உன் கர்மாவோடும் உன் விதியோடும் நாம் போராடி கொண்டிருக்கும் போது உன் மனதை நீ கலங்கி வைத்து கொண்டு இருக்காதே. நம் சாயப்பா நம்மை வெறும் அங்கு வார்த்தைகளால் சொல்லி விடுவதில்லை என்பதனை தீர்க்கமாக நம்பு. நீயும் சாயப்பாவென்று என்னை சும்மா அழைப்பதில்லை. நானே உயிரெனும் மேலான ஒன்றாக என்னை நினைத்து கொண்டு என்னை ஆத்மார்த்தமான உணர்வோடு வழிபடத் தொடங்கிய பிறகு நான் எப்படி குழந்தையே உனக்கான வேலையை கைவிட்டு விடுவேனா என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எல்லா வேலைகளிலும் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்கு இந்த சாய் என்னை நான் முன்னெடுத்து சென்று விட்டேன். நடப்பதை யார் உன்னை பார்த்து பார்த்து நீயோ அங்கு எதை நினைத்து என்ன செய்ய போகின்றோமோ என்ற பதற்றம் அடைய வேண்டாம். அந்த பதற்ற நிலைகளிலும் தாண்டி, அந்த பதற்றத்தை எல்லாம் தாண்டி இப்போது உனக்கான வேலைகளில் நான் இறங்கிவிட்டேன். இறுதி கட்ட பணிகளை தொடங்கிவிட்டது. முடிவடைய இந்த சாய் வந்திருக்கும் போது ஓடோடி கொண்டிருக்கின்றேன் என்று யோசிக்காதே. இந்த ஓட்டம் நிறைவடையும் தெரிவித்தது உனக்கான முடிவுரை. உன் கஷ்டத்திற்கான முடிவுரையை நான் கட்டிவிட்டேன். என் குழந்தையே, மறுபடியும் ஏதோ ஒன்று நினைத்து கொண்டு நடக்காத ஒரு விஷயத்திற்காக ஏன் இவ்வளவு குழப்பம், ஏன் இவ்வளவு போராட்டம்? எந்த போராட்டம் குழப்பங்களும் உன் வாழ்க்கை நிலையில்லாமல் வைத்துவிடும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யார் என்ன சொன்னாலும் சரி, நீ உனக்கான வாழ்க்கை வருவதற்கான ஒரு முன்னோட்டத்தை பெற்றுக்கொள். எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற திட்டமிட்டலோடு ஆரம்பித்து வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ தைரியமாக செய்ய முடிவு எடுத்திருக்கின்றாய். அந்த ஒரு நிமிடம் முடிவுதான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நினைத்ததும் ஒன்று, நடப்பதும் ஒன்று என்றெல்லாம் நீ நினைக்கின்றாய். நினைத்ததும் நடப்பதை நடத்தி வைப்பதும் இந்த சாயப்பா என்னை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் காலியாக தவிக்க வேண்டாம். என் குழந்தையே, வாழ்க்கையில் இந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று நான் உறுதி ஏற்ற பிறகுதான் உன்னை அந்த வழியிலேயே வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்.
உன் மனதில் இருக்கின்ற ஆசையின் கனவையும் நான் அங்கு புரிந்து கொண்டு விட்டேன். இனியும் உன்னை காத்து வைப்பது இல்லை என்று உன்னிடம் சொன்ன வாக்கிலிருந்து நான் ஏறப்போவதில்லை. என் வாக்கு சொன்னது சொன்னதுதான். என் வெற்றி வாக்கு பலிக்கப் போகும் நேரமும் வந்துவிட்டது. இனி மாற்றத்தை எதிர்பார்த்து என் குழந்தை காத்திருக்கும் இந்த தருணத்திலேயே அந்த மாற்றத்தை வெற்றியோடு மாற்றமாக கொண்டு வந்து உன் தலையிலேயே அந்த வெற்றி மகுடத்தை சூடுவதற்கான நல்ல நேரத்தை குறித்து விட்டுத்தான் இந்த சாயானவர் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் என் குழந்தையும் மனமும் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான காரியத்தை செயல்படுத்துவதற்கு இங்குதான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று உண்மையாக நீ நம்பிக்கொள் என்று தானே சொல்கின்றேன். எந்த நிலையிலும் என் நிலை மாறாமல் நீ உனக்கான செயலை நீ செய்து கொண்டு தான் இருக்கின்றாய். அதன் பிறகும் இதற்காக குழந்தையே எதை எதையோ நினைத்து நினைத்து கொண்டு உன் மனதில் பதற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையாகவே மாறத்தான் போகிறது. அதைத்தான் வார்த்தையை நீ தெளிவாக பயன்படுத்திக் கொள் என்று சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் நான் தர காத்திருக்கும் போது உன் எண்ணத்தை தெளிவாக்கிக் கொள். உன் தூய்மையான எண்ணம்தான் உன் வெற்றியின் ரகசியத்தை உனக்கு அறிய விருப்பம் புரிய வைப்பதற்கும் ஒரு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்கு நன்மையான காரியத்தை செய்வதற்கு, உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இந்த சாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற மாய வலைகள் உடைத்தெறிந்துவிட்டு உன் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு உனக்கு நல்லதை செய்வதற்கு, வெற்றியின் பாதையை தெளிவுபடுத்துவதற்கும் இந்த சாய் வந்து கொண்டிருக்கும் போது இனி என்ன நடந்தாலும் அதற்கு முழு மனதோடு நானே பொறுப்பேற்று கொண்டிருக்கும் போது சற்றும் இனி யோசிக்காதே. நல்லது நடக்குமா என்று நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி தருவேன். நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு தருணத்திலும் உன் கூடவே உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வெற்றியை தருவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் போது இனி எதை நினைத்து மனம் வருந்தாதே. உனக்கு இதுதான் வேண்டும், இதுதான் வேண்டாம் என்று நான் தீர்மானித்தபடித்தான் என் கட்டளையோடு தான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக நீ எதை எதையோ நினைக்கின்றாய்? எந்த ஒரு நிலை என் குழந்தைகள் என்னை தொட்டத்திலிருந்து விலகுவதே கிடையாது. என்னை கரம் பற்றி எதிலிருந்து விலகுவதே கிடையாது. அதன் பிறகு எதற்காக மனதிற்குள் தீராத குழப்பத்தை வைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதின் குழப்பத்தை அறிந்து கொண்டு தான் உன் கவலைகளை போக்குவதற்கும் உன் மனக்கவலைகளை தீர்ப்பதற்கும் மருந்தாக மட்டுமல்ல, நல்லதொரு தீர்வாகவும் இந்த சாய் வந்து இருக்கின்றேன். உன் பெருமகிழ்ச்சியான களத்தை நெருங்கிவிட்டு உனக்கான வெற்றியை நெருங்கிவிட்டாய். உன் வாழ்க்கையில் எது வந்து கொடுத்தால் நீ சந்தோஷப்படுவாய் என்று தெரிந்துவிட்டது. இனியும் நான் இங்கு எடுத்துக்கொண்ட முயற்சியில் இருந்து பின்வாங்கப் போவதே இல்லை என்பதை மட்டும் உன் வாங்கிக்கொள். எப்படியாவது என் கஷ்டம் தீர்ந்தால் போதும் என்று என்னில் கண்ணீர் விட்டு இனி என்ன வழி என்று என்னிடம் கேட்கின்றாய். இதோ உனக்கானவள் என் தீர்வையும் சொல்வதற்காகத்தான் இந்த சாய் வந்து கொண்டிருக்கின்றார். உன் மனதினே இருக்கின்ற நிலையை உன்னை தெரிந்துவிட்டு நான் உனக்கு நிலையான மிக பெரும் மாற்றத்தை வெற்றியின் தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்ததைதான் இங்கு அடையப் போகின்ற வெற்றிதான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. நீ நினைத்த வாழ்க்கை, நினைத்த சந்தோஷம் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.